பிக் பாஸ் மலையாளம் இன்னைக்கு ஒரு ஷாக்கிங்கான எவிக்ஷன் நடந்திருக்கு. இவங்க எவிக்ட் ஆவாங்கன்னு நானே எதிர்பார்க்கல, அந்த மாதிரி ஒரு எவிக்ஷனா இருந்தது. அதை தாண்டி போன வாரத்துல நடந்த பிரச்சனைகளுக்கு மோகன்லால் சார் என்னென்ன கேள்விகள் கேட்டார், என்னென்ன சொல்யூஷன்லாம் கொடுத்தார் அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்க்குறீங்க, அதை மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டிட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐப் the video அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் மறக்காம நீங்கள் ஐப் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட இருந்து எதுவுமே போக போகிறதில்ல மக்களே. நீங்கள் போடுற ஒவ்வொரு கிளிக்குமே எனக்கு வீடியோ ப்ரொமோட் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அந்த சிறிய உதவியும் பண்ணிருங்க. கேள்விகளோ கருத்துக்களோ ஏதாவது இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க, அதையும் நான் பார்த்துருவேன். இப்போ கமெண்ட்டுக்குள்ள ஐ ஐ மீன் கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு எபிசோட ஆரம்பிக்கும் போது மோகன்லால் சொல்றாரு, இந்த ரெண்டாவது வாரம் தான் முடிஞ்சிருக்கு, ரெண்டாவது வாரத்திலேயே இந்த பிக் பாஸ் சீசன் அவனுக்கான ரீச் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு, நல்ல ரீச்சும் கிடைச்சிட்டு இருக்கு, வியூவர்ஷிப்பும் பயங்கரமா கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றது. ஸோ பிக் பாஸ் ஆரம்பிச்சு மொதல் வாரம் ரெண்டாவது வாரம் இவ்வளவு பெரிய ரீச்சும் வியூவர்ஷிப்பும் போறது பெரிய பெரிய விஷயம். அதுக்கேற்ற மாதிரி இந்த வாட்டி நிறைய விஷயங்கள் புதுசா ட்ரை பண்றன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. போக போக பார்ப்போம். இது இனிஷியல் தானே, கடைசியில எண்டில் எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா சீசன் சிக்ஸ் வந்து ஒரு பயங்கரமான டிஆர்பி. பிக் பாஸ் மலையாளத்தை பொறுத்தவரையும் ஹையஸ்ட் டிஆர்பி, ஹையஸ்ட் வியூவர்ஷிப் கொடுத்த ஒரு சீசன்னா Bigg Boss season six Malayalam. இப்போ அதை பிரேக் பண்றதுக்கு தான் ஒரு மைல் ஸ்டோனா வச்சு பண்றாங்க. இப்போ ஆரம்பம் நல்லா போயிட்டு இருக்கு, எண்டிங் என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை தாண்டி இன்னைக்கு எபிசோட்ல வந்து அந்த ஃப்ரைடே கிளிப்ஸ்னு ஒன்று போடுவாங்க இல்லையா, அந்த ஃப்ரைடே கிளிப்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பில்லோ ஃபைட் ஒன்று நடக்குது அனீஷுக்கும் ஷானவாஸுக்கும். ஏன்னா ஷானவாஸ் கேப்டனு, அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த ஜெயிலில் இருக்கவங்களாம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்கு இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் ஓப்பன் பண்ணி இதெல்லாம் சில விஷயங்கள் பண்ணிருக்காரு. அதுக்கு வந்து நீ தான் பொறுப்பா ஒழுங்கா பாத்துக்கணும், இதெல்லாம் பண்ணாத அப்படின்ற கேட்டகரியில் அனீஷ் வந்து வாக்குவாதம் பண்ண அங்க வந்து ஒரு பாயிண்ட்ல காண்டாயிட்டு தலைகாணியை தூக்கி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு விளையாடுற விஷயமா இருந்தது. அதுல குறிப்பா மரியாதையா பேசு, ஒழுங்கா பேசு, இதெல்லாம் பண்ணாதன்ற மாதிரி அனீஷ் ஒரு பக்கம், டேய் விஷண்டா நீ விஷம் விஷம்ன்ற மாதிரி இவரு ஒரு பக்கம் விஷம் பேச மாத்தி மாத்தி அந்த வாக்குவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா அனீஷை டீல் பண்ணக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அது கேப்டன் ஷானவாஸ் தான். அதை பக்கவா ஹேண்டில் பண்ணிட்டு போயிருக்காரு மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து மோகன்லால் டைரக்டா வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். பேசும்போதே பாத்தீங்கன்னா எல்லாரும் அடிப்பொலியா இந்த வாரம் டாஸ்க்லாம் பண்றீங்க, பயங்கரமான விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்ற ஒரு பாராட்டுகளுமே கொடுத்துட்டார். அதை தாண்டி எவிக்ஷன் ஜோன்ல இருந்தாங்களே, சஸ்பென்ஷன் ஜோன்ல இருந்த ஆறு பேர்ல இந்த நாலு பேர் எப்படி டாஸ்க் போச்சு, என்னெல்லாம் நினைச்சிங்கன்ற ஒரு எக்ஸாம் கேள்விகள் கேட்டிருந்தாரு. அதுக்கு அவங்களோட தரப்பெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுல குறிப்பா அனீஷ் கடைசி மூளை ஏன் அப்படி பண்ணீங்க, நீங்களா சுயமா முடிவு எடுத்தீங்களா இல்ல யாராவது சொல்லி அந்த டிசிஷன் எடுத்து அந்த டாஸ்க்கை பிளே பண்ணீங்களான்ற ஒரு கேள்வி வந்தவொடனே, சார் என்னை பொறுத்தவரையும் அந்த டாஸ்க்ல நான் ஜெயிக்கணும், ஏன்னா நானும் லாஸ்ட் டூ பிளேஸ்ல இருக்கேன், ஒருவேளை அந்த டாஸ்க்ல நான் ஜெயிக்கலைன்னா சஸ்பென்ஷன் ஜோனுக்கு நான் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் தப்பிக்கணும்னா யாரை தூக்கணுமோ அவங்கள தூக்கி நான் முன்னாடி வர்றதுக்கு தான் நான் பார்க்க முடியும். ஸோ அதனால தான் நான் அந்த சாவியை எடுத்து அந்த பாயிண்ட் எல்லாம் எடுத்து நான் முன்னே வரதுக்கு முயற்சி பண்ணேன், யாரை சொல்லி பண்ணல, இது எனக்கா தோணி தான் நான் பண்ணேன் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியுமே கொடுத்திருந்தார் அனீஷ் அவர்கள்.
இதுல குறிப்பா டீம் செலெக்ஷன்ல பல பிரச்சனைகள் இருந்தது. அதுல குறிப்பா என்ன மாதிரி ஒரு பிளானிங்கை போட்டிருக்காரு பாருங்க. போன வாரம் என்னோட எதிரியா இருந்தது சரத் அண்ட் அனுமோல். இந்த வாட்டி நான் அவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிட்டேன்னா எனக்கு சத்ரு மற்றும் சத்ரு வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்கல்ல, அந்த கேட்டகரியில ஒன்னா இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். பட் அதுவே எனக்கு பாதகமா போயிடுச்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் இதுல அந்த சாவி மேட்டர் இருக்குல்ல, மொதல் டாஸ்க்ல சாவி எடுத்து அதை ஓப்பன் பண்ணணும், அதெல்லாம் கிளவுஸ் எல்லாம் போட்டுட்டு களிமண்ல போய் அந்த விஷயத்தெல்லாம் தேடணும். அதுல இவர் ரொம்ப ரியாக்ட் பண்ணியிருப்பார். லாஸ்டா நடந்தது அனுமால் மற்றும் சரத் தான். பட் அவங்க அதை இன்டென்ஷனா அனிஷை தோக்கடிக்கணும், அனிஷ் ஜெயிக்கவே கூடாதுன்ற இன்டென்ஷனோட பண்ணாங்களா அப்படின்றது கேட்டீங்கன்னா இல்ல. அவங்க முயற்சி பண்ணாங்க. அந்த சுச்சுவேஷன்ல சாவி கரெக்டா பூட்டுக்கான சாவி கிடைக்க முடியாம தவிச்சது அவங்களுக்கு தான் தெரியுமே தவிர்த்து இதுல அந்த இடத்துல அவங்க மேல போய் போட்டு பிளேம் பண்றது பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். இதுல குறிப்பா அனுமாலும் சரத்துமே கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்தோடனே, சார் எனக்கு பதட்டம் ஆயிட்டு நானும் திறக்கணும் திறக்கணும் தான் முயற்சி பண்றேன், அது கரெக்டா மாட்டல அப்படின்ற ஒரு கிளாரிபிகேஷன் அங்க தெளிவுபடுத்திட்டார். அடுத்து பின்னி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான்லாம், பின்னி வந்து ஷாரிகா கூட இருந்தாங்களே, ஷாரிகா வந்து பின்னி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க எதிர்பார்த்துருக்காங்க. ஆனா பின்னி கிட்ட இருந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. அதுல ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. அவங்க சொன்னதுல எங்களுக்கு டென்ஷன் ஆச்சு, இந்த மாதிரி ஃபீல் ஆச்சுன்ற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, அடுத்து ஒரு பெரிய டாஸ்க் என்னன்னா, அந்த இந்த டாஸ்க்ல இருக்குல்ல எஸ்கேப்ல அனீஷ் அந்த நாமினேஷன் ஃப்ரீ ஏதோ ஒரு டாஸ்க் இருக்குல்ல, அதுல வந்து ஆரியன் வந்து இந்த அனீஷ் கிட்ட பேசவே மாட்டேன்ற மாதிரி மதர் ப்ராமிஸ் சத்தியம் பண்ணியிருக்காரு. மதர் ப்ராமிஸ் ஏன்னா அனீஷ் பண்ண விஷயங்கள் எதுவுமே பிடிக்கல. என்ன பண்ணியிருக்காரு அனீஷ் வந்து ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டா வந்து சில ஆரியன் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அனீஷ் கேட்டிருக்காரு, அதுக்கு வந்து இது இதெல்லாம் இப்படி பண்ணலான்ற ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கார் ஆரியன். இப்ப என்ன பண்ணிருக்காரு அனீஷ், அதை கேட்டு கம்முன்னு இருக்கணும்ல, அதை கேட்டு ஃபாலோ பண்ணிக்கணும். இவரா வந்து கேட்பாராம், திரும்ப நம்ம போய் சொன்னா உன்னை யாரா கேட்டது, நீ ஏன்டா என்கிட்ட சொல்ற போடா அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசுவாராம். அதுல ரொம்ப அப்செட் ஆயிட்டு இதுக்கப்புறம் நான் அனீஷ் பக்கமே போக மாட்டேன்ற மாதிரி மதர் ப்ராமிஸ்லாம் பண்ணதையும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து இங்கிலீஷ் பேசாத, நீ மலையாளம் ஷோ மலையாளம் பேசு, இங்கிலீஷ் பேசாத அப்படின்றது அனீஷ் தான் ஃபர்ஸ்ட் ஜிசேல் கிட்ட சொன்னார். ஓகே, ஜிசேல் பேர் மட்டும் நிறைய பேர் ப்ரொனன்சியேஷன்ல வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப கரெக்டா சொல்றேன், ஜிசேல். ஸோ அனீஷ் மலையாளத்துல பேசுங்கன்றதை ஜி ஜிசேல் கிட்ட சொன்னார். ஜிசேல் வந்து இங்கிலீஷ்ல பேசுறாங்க, நானும் இங்கிலீஷ்ல பேசுறோன்ற அதே அனீஷ் வந்து மாத்தி பேசுறார். ஸோ அது ஒரு பாயிண்ட்டுமே அங்கே டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. இது தமிழ், இது மலையாளம் ஷோ, மலையாளத்துல தான் பேசுவோம், அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பிஹேவ் பண்ணுங்க, பார்த்து இருங்க அப்படின்ற ஒரு கிளாரிட்டியுமே மோகன்லால் ஒரு சின்ன வார்னிங் மாதிரி கொடுத்திருந்தார். பெரிய ஆஷாலாம் சொல்லலை, ஒரு சின்ன வார்னிங் மாதிரி கொடுத்திருந்தார். இது ஒரு பக்கம். அடுத்து அனுமால் மற்றும் ஜிசேலோட ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்குல்ல, என்னன்னா ஜிசேல் வந்து அந்த ஃபேஸ்ல வந்து கண்டென்சனர் போட்டாங்களா, கன்சீலர் போட்டாங்களா, லிப்ஸ்டிக் போட்டாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஜிசேலால அந்த மேக்கப் ஐட்டம்ஸ் இதெல்லாம் போடாம இருக்க முடியாதுல்ல. இவங்க ஏதோ வந்து கடன் வாங்கி ஆரியன் கிட்ட இருந்து வாங்கி போட்டிருந்தாங்க. அங்க ஒரு பெரிய டிபேட்டா போயிட்டு இருந்ததுல அதை சிஐடி ராமதாஸ் வேலை பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி அனுமால் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா ஜிசேல் வச்சிருந்த ஒரு சில மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் திருடி இருக்காங்க யாரோ அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. சரி யாருன்னா பார்த்தா அது அனுமோலா தான் இருக்கும்ன்ற மாதிரி ஜிசேல் ஒரு பக்கம் சொல்றாங்க. குறும்படம் வந்துச்சு, குறும்படத்துல போட்டு பார்த்தா பிக் பாஸ் டீமே ஆளை உள்ள அமுச்சு ஒரு நாலு பேரை அந்த பேக்ல இருக்கிற அந்த லிப்ஸ்டிக் ஐட்டம், மேக்கப் ஐட்டம் மொத்தத்தையும் தூக்குங்கடான்ற மாதிரி மொத்தமா தூக்கி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதுல சிஐடி அனுமால் பண்ணது கரெக்ட் தான்ற மாதிரி மோகன்லால் சார் சொல்லியிருந்தாரு. நான் கூட நினைச்சிருந்தேன், அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் அவங்களோட ப்ராடக்ட்ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸை எடுத்து பார்க்கறது தப்பு தானே அப்படின்ற வீடியோ நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் ஆக்சுவல் என்னன்னா, நமக்கு எல்லாருக்கும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனா இன்னொருத்தன் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம இருக்கும்போது அவன் பண் அவன் பண்ற தப்பை கண்டுபிடிச்சி வெளிப்படுத்தினா தானே கரெக்டு, அதை தானே அனுமால் பண்ணாங்க, அப்ப அனுமால் பண்ணது ரைட்டு தானே அப்படின்ற ஆங்கிள் இவர் சொன்னவொன்னே அந்த ஆங்கிள் பார்க்கும்போது கரெக்டு தான்ப்பா அப்படின்றது எனக்கு தோணுச்சு. பட் எல்லாரும் ஒரு விஷயத்த பண்ண ஃபாலோ பண்ணும்போது நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு. இல்லை கிட்டத்தட்ட ஒரு வா போன வாரமே ஒரு ரெண்டு மூணு வாட்டி நான் இது வந்துச்சு வார்னிங்கு, இப்போ திரும்பவும் ஸோ என்ன வார்னிங் கொடுத்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நான் சொல்றதை நான் மீண்டும் மீண்டும் என்ன பண்ணணும் அதை தான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்றதுல தெள்ள தெளிவாக இருந்திருக்காங்க. இதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷனும் இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்ற மாதிரி மோகன்லால் சார் சொல்றாரு. அதுக்கான பனிஷ்மெண்ட் எப்படி கொடுத்தா நல்லா இருக்கும்னா, மூணு வாரம் நாமினேஷன் வந்துருமா ஜிசேலு, நீ மேக்கப் ப்ராடக்ட் யூஸ் பண்ணனா எல்லா வாரமும் நீ நாமினேஷன்ல இருவேன்ற மாதிரி போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் பயம் வரும். ஐயோ நாமினேஷன் போனா நம்ம அடுத்த வாரம் தப்பிப்போமா தாண்ட மாட்டோமா, நம்ம மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்துருக்கோம், ரீச் ஆயிருக்குமா அப்படின்ற ஒரு குழப்பத்தை அவங்க ம மைண்ட்ல ஓட விட்டாவே இதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அதுல அதுல குறிப்பா அனுமாலுக்கும் ஜிசேலுக்கும் நிறைய சண்டைகள் இருக்குல்ல, அந்த கிச்சனோட ஃபுட் இஷ்யூ இதெல்லாமே ஒரு டிஸ்கஷன்ல போயிட்டு இருந்தது. ஓகே, அடுத்து அனுமால் வந்து ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. ஜிசேலுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ எல்லாரையும் பாய் ஃப்ரெண்ட்ஸா வச்சு சுத்திட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்றாங்க. அது எப்படி நீங்க தேர்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நீங்க சொல்றீங்கல்ல, அது அவங்களுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஓகே, அதுல வந்து உங்களோட பாக்குறதுக்கு அப்படி தோணுச்சுன்னா அது உங்களோட தப்பு அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும் போது நல்லா யோசிச்சு பார்த்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லணும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை குறும்படமா வீடியோ போட்டு எல்லாருக்கும் காமிச்சோன்னே அனுமால் மேல இருக்கிற அபிப்பிராயமே கொஞ்சம் ஒரு பக்கம் பல பேருக்கு மாறி போச்சு. இதுல சில பேர் அனுமாலை புரிஞ்சிட்டு இருக்கிறதும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது புரிஞ்சுக்கிட்டும் பேசுறாங்க, இல்ல சார் அனுமால் வந்து அவ எப்படி பேசுவான்றது எங்களுக்கு தெரியும், ஆனா அனுமால் கூட சந்த நல்லா பேசினா நல்லபடியா பேசுவா, இல்ல அனுமாலுக்கு எதிராக ஏதாவது ஒரு பாயிண்டோ ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ எடுத்து வச்சிட்டா அனுமால் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்றன்ற பேர்ல ரிவெஞ்ச் எடுக்கிறன்ற பேர்ல பல விஷயங்கள்லாம் பண்ணி முடிப்பாங்க அப்படின்றத சொல்றாங்க. Exactly right. Gizele அனுமாலோட பிரச்சனை போன வாரம் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த வாரம் என்ன பண்றாங்கன்றதுக்காக தீவிரமா இறங்கி வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க அனுமால். கரெக்டா தான் இருக்கு. ஸோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே பயன்படுத்துறாங்க, வைராகியம் மாதிரி இருப்பா அப்படின்றத சரத் ஒரு பக்கம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் அனுமாலோட கேம் பிளே. இன்னொரு பக்கம் ஷாரிகா அனீஷுக்கு சப்போர்ட் பண்ணி ரெண்டு கேம் ஒழுங்கா விளையாட பண்ணல, ஸ்வாப் பண்ணிட்டாங்க. என் டீமுக்கு விளையாடணும், என் டீமுக்கு விளையாடும் போது அக்பர் வந்து என் டீமுக்காக வந்து விளையாடிட்டு இருக்காரு. அனுமால் ஒரு இடத்துலயுமே எனக்காக வந்து நிக்கல. ஒரு பக்கம் நிக்காம அனீஷ் சூப்பர் சூப்பர் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்ற மாதிரி அனீஷுக்கு சப்போர்ட்டா பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கா. இதுல எனக்கு புரியவே இல்லை சார், ஸ்பிரிட்டோட கேம் விளையாடுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. என் டீமுக்கு வந்துட்டு எனக்காக விளையாடுறதை விட்டு அனீஷ் கமான் அனீஷ் சூப்பர் அப்படின்ற மாதிரி அனீஷ் பாடி புகழ்ந்துட்டு இருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத ஷாரிகா போட்டு அந்த இடத்துல உடச்சிருந்தாங்க. கரெக்ட் தானே மக்களே?
ஃபர்ஸ்ட் ரெண்டு கேம்ல நான் ஒன்னொருத்தனுக்கு ஒருத்தனுக்கு டீம்மேட்டா இருந்தேன், அவனுக்கு நியாயமா விளையாட்டேன். இப்போ அடுத்த டீம் ஸ்வாப் ஆகும்போது அவருக்கு நியாயமா தானே விளையாடணும், அவர் கூட தானே நிக்கணும். அந்த இடத்துல நிக்காம எப்படி விட்டுறது எந்த விதத்துல நியாயம்? ஸோ அந்த இடத்துல ஷாரிகா பண்ணது கரெக்டு. அப்ப நீங்க யாருக்கு தான் உண்மையா இருக்கீங்க, இந்த டீம்மேட்டுக்கா அந்த டீம்மேட்டுக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதை அழகா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஷாரிகா, அக்பர் எல்லாமே அழகான எக்ஸ்போஸ் பண்ணி முடிச்சு விட்டாங்க. ஓகே, அடுத்து மா இவர்கிட்ட அனிஷ் அனீஷோட ஸ்ட்ராட்டஜி என்ன, மக்கள் கிட்ட நீங்க என்னதான் சொல்ல ட்ரை பண்றீங்க? ஏன்னா அந்த ரேங்கிங் டாஸ்க்ல நான் தான் உண்மையா இருக்கேன், இந்த வீட்டிலேயே ஜென்யூனா இருக்கிற பர்சன் நான் மட்டும்தான், நான் மட்டும்தான், நான் மட்டும்தான், நான் மட்டும்தான் அப்படின்ற டைலாக்கை அனீஷ் சொல்லிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் அருகதை எனக்கு மட்டும்தான் இருக்கு, நான் மட்டும்தான் ஜெனின்னு, போடா போடா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கரைச்சல் drama, creating drama, you are creating drama அப்படின்ற மாதிரி அந்த ரிப்பீட்டடா ஒரு நாலு டைலாக் இருந்தது. You are creating drama, கரைச்சல் நாயகி, கரைச்சல் பண்ணாதீங்க, I am the genuine person, I am the first place deserving candidate அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நாலு டைலாக்கை மட்டும் அனிஷ் பேசிக்கிட்டே இருப்பார் அந்த ரேங்கிங் டாஸ்க்ல. இதை பேஸ் பண்ணி ஒரு குறும்படம் போட்டு நீங்க என்னதான் ப்ளே பண்ண ட்ரை பண்றீங்க, மக்களுக்கு ஒரு பிரதிநிதியா வந்து இந்த கேம்ல இந்த மாதிரி தான் விளையாடுவாங்களா? ஸோ அந்த கேம் அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே பார்க்க சகிக்குதா அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டு நாலு செவில் மலையை கொடுத்தா மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி புரிய வச்சிருந்தார் மோகன்லால். பட் அது ஆஷான ட்ரீட்மெண்ட் இல்லை, ஒரு லைட் ட்ரீட்மெண்ட் தான் இருந்துச்சு. பட் அந்த கேமை கேம்ல அதுல ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணியிருந்தார், செமையா இருந்துச்சு. என்னன்னா, நீங்க நான் தான் ஜென்யூனு, இதுதான் ஜென்யூன்ன்றது நீங்க சொல்லக்கூடாது சார். ஜென்யூன் நீங்க ஜென்யூனா இல்லையான்றது அதர் பர்சன்ஸ் தான் சொல்லணும், தேர்ட் பர்சன் தான் சொல்லணும். நீங்களே ஜென்யூனு, நான் நல்லவன் நான் நல்லவன் சொன்னா நீங்க நம்பிட முடியுமா? அடுத்தவன் சொன்னாதான் நம்ப முடியுமே தவிர்த்து நீங்க சொல்றதை நம்ப முடியாது அப்படின்றத ஓப்பனா அந்த இடத்துல மோ மோகன்லால் சார் அடிச்சது பக்காவா இருந்துச்சு. அதை தாண்டி அந்த டாஸ்க்ல நான் ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு டிசர்விங் அப்படின்றத நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லணும். நான் ஜென்யூனா இருக்கேன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துறேன்னா எவனும் கொடுக்க மாட்டான். நான் அந்த பிளேஸுக்காக இது இதெல்லாம் பண்ணியிருக்கேன், இது இது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஒரு ரெண்டு வாரம் காலகட்டத்துல என்னென்னலாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத மற்றவங்க கூட பேசி அவனுக்குள்ள விவாதம் பண்ணி நீங்க டிபேட் பண்ணி அவனை விட நான் ஏன் பெட்ரு அப்படின்றத ப்ரூவ் பண்ணும். ஆனா நீங்க எந்த இடத்துல என்ன பண்ணீங்க, ப்ரூவே பண்ணாம I am the first candidate, I am the genuine candidate, அதனால எனக்கு மொதல் பிளேஸ் வேணும் அப்படின்றது கேட்டா எந்த விதத்தில் நியாயம் அவர்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அனிஷோட தரப்பு. இன்னொரு பக்கம் பயங்கரமான ஷானவாசுக்கு பாராட்டு கிடைச்சது. ஏன்னா அனீஷ் இந்த மாதிரி இருக்காருன்னா அவரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு போனோன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருந்திருக்கீங்க. அதை தாண்டி இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும்னு நினைச்சிருக்கீங்க அப்படின்றதையுமே கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. சரி, ஏன் அனீஷுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் போகக்கூடாது நீங்க எல்லாரும் நினைச்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு மோகன்லால் கிட்ட இருந்து. சார், போன வாரம் ஒஸ்ட்டுன்னு கொடுத்து அவரை வந்து கேப்டன் ஆக்கி விட்டோம், இந்த வாட்டியும் அவருக்கு அதிகமான ஓட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துட்டு அவருக்கு ஏதாவது சன்மானம் போயிடும்ன்ற ஒரு பயத்துல தான் நாங்கள் கொடுக்கல. இது ஏழுன்ற பணியில ஏதாவது நீங்க மாத்தி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார், அதனால தான் அதை அப்படியே அப்ரூட்டா கட் பண்ணி விட்டோம் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷனுமே அக்பர் தரப்புல இருந்து கொடுத்திருந்தாங்க, இவர்கிட்ட ஜிசேல் தரப்புல இருந்து கொடுத்திருந்தாங்க.
இதுக்கு நடுவில் வந்து செல்ஃபிஸ்ட் கேம் விளையாடிட்டேன்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை வந்து பாஸ் பண்ணியிருப்பார் ஷானவாஸ். அதுல ரொம்ப ஹர்ட் ஆயிட்டு அக்பர் வந்து சொல்றாரு, சார் நான் செல்ஃபிஷ் கேம் விளையாடல, அது எடுத்து இதெல்லாம் பண்ணணுன்றதுக்காக தான் நான் பண்ணே தவிர்த்து அது ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன்ற மாதிரி கிளாரிட்டி கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஃபைனலி ஒரு டாஸ்க் மக்களே, என்ன டாஸ்க்னா இந்த வாரம் யார் நல்லா ஸ்டார் பர்ஃபார்மர் கூட ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி போர்டில் வந்து சொல்லணும். அதுல மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து ஜிசேலுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஓட்டுகளும் ஆறு ஓட்டுகள் வந்தது. அதுல மெஜாரிட்டி ஆஃப் கேண்டிடேட். செகண்ட் பிளேஸ்ல வந்து நாலு ஓட்டுகள்ல அனிஷ் வாங்கியிருந்தார். எனக்கு இதுல ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டா ஜிசேல் வந்ததும் ஷாக்கிங்கா இருந்தது. ரெண்டாவது அனிஷ் வந்ததுமே எனக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் தான். கேட்டா அனிஷ் வந்து எல்லா இடத்துலயும் கருத்து வைக்கிறாரு, ஏதாவது ஒரு தப்புனா வந்து வாய்ஸ் அவுட் பண்றாரு, சரியோ தவறோ அந்த இடத்துல அவருடைய கருத்து பிரசன்ஸ் இருக்கு, எல்லாத்துலயும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு அப்படின்றதுக்காக அனிஷ்க்கு நாலு ஓட்டு. இன்னொரு பக்கம் ஜிசேலுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா மாறினது என்னன்னா, கிச்சன் டீம்ல அவங்க ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சனா இருந்திருக்காங்க. எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணி அந்த ஃபுட்டுன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஈக்குவலா போய் சேரணுன்றதுல ரொம்ப விடாப்புடியா ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க ஜிசேல். அதை தாண்டி ரொம்ப art, I mean pure art person, pure soul, அவ எதையுமே வந்து இது பண்ண மாட்டான்ற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்காங்க ஜிசேல். அவ ரூல்ஸ் எல்லாம் மீறி இருக்காதான், ஆனா அதை மீறி இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல பர்சனா தெரியுறாங்கன்ற மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டு ஜிசேலுக்கு கிடைச்சிருக்கு. அது எனக்கு பெனிஃபிட்டா வந்து ரெண்டு சாக்லேட்டை கொடுத்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் நெவின் அவர்கள் என்ன பண்ணியிருந்தார், போன வாரம் செருப்பு பரிசு வாங்கியிருந்தார்ல, இந்த வாரம் ஏதாவது பரிசு கொடுங்கன்னு போனா அங்க உள்ள பாத்தீங்கன்னா ஸ்பை குட்டன், அந்த ரோபோ டாக் இருக்குல்ல, ஐபிஎல் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம், அந்த ரோபோ டாகை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்புறோன்றதுக்காக அந்த ஒரு ரோபோ டாகை உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. அதுல குறிப்பா விழுந்து விழுந்து சிரிச்சுங்க. கரெக்டா அந்த பனிப்புறால போயிட்டு ஓபன் பண்றாரு நெவின். டோரை ஓபன் பண்ணி அந்த நாய் கத்தனோடனே தலைவர் டோரை மூடிட்டு அலற அடிச்சு வந்து கார்டன் ஏரியால விழுந்த சம்பவம் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே விழுந்து வந்து சிரிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஃபன்னி வீடியோவா இருந்துச்சு. அதை தாண்டி அந்த ஸ்பை குட்டனை வீட்டுக்குள்ள எடுத்துன்னு வந்துட்டு இதுக்கப்புறம் இதெல்லாம் பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றத சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் ஆட்டோல அந்த ரெண்டு பேர் சஸ்பென்ஷன் ஜோன்ல இருந்தாங்களே ரெண்டு நாள், ஷாரிகா ஒனில், அவங்க ரெண்டு பேர் சஸ்பென்ஷன்ல இருந்து மீண்டு வந்துட்டாங்கன்ற மாதிரி வீட்டுக்குள்ள ஆட்டோல என்ட்ரி கொடுத்துட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை சொல்றாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் இலூஷன்ல இருந்த மாதிரி ஒரு ரூம்ல வச்சிருந்தாங்க சார். எதுவும் பார்க்க முடியல, கேட்க முடியல. அந்த நாற்பத்தெட்டு ரூம்ல ஒரு ஒரு ரூ ரூம்ல இருக்கிறதுன்றது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. நம்மளால இமேஜினே பண்ண முடியும், பண்ணி பார்க்க முடியல மக்களே. நம்மளாவது கா ஃபோன் இப்போ நம்ம இங்கேயே இருந்து பார்க்கறோம்னா ஏதாவது ஃபோனை நோண்டிட்டு இருப்போம், டிவியை பார்த்துருப்போம், ஏதாவது கேட்டுட்டு இருப்போம். ஆனா ஒண்ணுமே இல்லாத ஒரு ரூம்ல ஒரு ஒரு இடத்துல நாற்பத்தெட்டு மணி நேரம் எடுக்கணும் போது நம்ம மைண்ட் வைஸ் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிரும், அது ரொம்ப மென்டலி டவுன் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க. இது நாற்பத்தெட்டு மணி நேரம்ன்றது ஒரு கர்ண கொடூரமான ஒரு விஷயம் அப்படின்றது கிளியர் கட்டாக எனக்கு புரிஞ்சிச்சு. அதுல அவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்து எலிமினேஷனுக்கு டைரக்டா போனா ஆர்ஜே பின்சி எவிக்டட் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆர்ஜே பின்சியாவது ஒரு சில ஐ மீன் நிறைய டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க, வாய்ஸ் அவுட் பண்ணியிருந்தாங்க, ஆக்டிவிட்டியும் ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுது. ஸோ ரெண்டு வாரத்தை கம்பேர் பண்ணும்போது ஆர்ஜே பின்சி எடுத்த ஸ்க்ரீன் பேஸை விட மற்றவங்க எடுத்த ஸ்க்ரீன் பேஸ்லாம் நிறைய பேருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இவங்க எந்த விதத்துல எலிமினேட் ஆகிறதுக்கு தகுதியான கேண்டிடேட் அப்படின்றது எனக்கு யோசிக்க தோணுச்சு. பட் ஒட்டுமொத்த வீடுமே தான் நாமினேட் ஆயிருக்கு. இதுல அவங்க எப்படி எவிக்ட் ஆனாங்கன்னு எனக்கு தெரில மக்களே, சீரியஸாக எனக்கு I don't know. ஏன்னா அவங்கள விட ஸ்க்ரீன் டைம் கம்மியாக இருக்கிற ஒரு சில நபர்கள்லாம் நான் பார்க்குறேன். ஐ மீன் ஏதாவது வந்தால் அதை ஒரு கா ஒரு வச்சுக்கிட்டு அதை ஓட்டுற ஆட்களையும் என்னால் பார்க்க முடியுது. ஸோ அதில் it was a fair எவிக்ஷனா unfair எவிக்ஷனா போது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான எவிக்ஷன் அப்படின்றத வச்சுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப க்ளோஸ் காலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பின்சி இன்னும் ரெண்டு மூணு பேருக்குள்ள ரொம்ப க்ளோஸ் காலாக இருந்து ஸோ கடைசியில் இந்த டிஃப்ரென்ஸ் சரி ஓகே இவங்களே அப்படின்ற மாதிரி எடுத்திருப்பாங்கன்றது தான் எனக்கு தோணுது. ஸோ நாளைக்கு எபிசோடில் நிறைய சம்பவங்கள் இருக்கலாம், இல்லை புதுசான விஷயங்கள் இருக்கலாம். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன மறக்காம தாழ பதிவிட்டுருங்க, கீழே பதிவிட்டுருங்க. மறக்காம வீடியோ லைக் போட்டுருங்க. Bye guys.